ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு நாய் பாருங்கள், எவ்வளோ பாச போராட்டம். அவர் ஆஃபீஸுக்கே போக விட மாட்டேங்குது பாருங்கள்.
தெரியல, யார் வீட்டுல வந்துச்சு போல. ஆ
நான் நாய் உங்களுது இல்லையானது? ஐயோ, உங்கள் நாய் நினச்சின்னு இருக்கிறேன் சார் நான். யாருதுன்னே தெரியலையா? ஐயோ,
ஹெல்மெட் வண்டியில வச்சிருங்க, உங்க மூஞ்சி பார்க்க பாருங்க.
பிஸ்கெட்டை போடுங்க, பிஸ்கெட்டை போடுங்க,
பிஸ்கட் போடுங்க. அப்படி யாரோ அப்படி
அப்படியே போடுங்க, யாரோ போடுங்களேன்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இல்லைங்க, பிஸ்கெட் போட்டால் கூட இங்கே தாங்க வருது.
சரி, நீங்க ரெண்டு எடுத்து கொடுங்க, நீங்க எடுத்து கொடுங்க.
ஏ அப்பயும் போக மாட்டேங்குதுங்க. ஏ இவர் நாய் இல்லையாங்க? இதில் விட அது கொடுமை. நான் இவர் நாய் நினச்சின்னு இருக்கிறேன் அவ்வளோ நேரமா.
இல்ல, அது அங்க இருந்து வந்துட்டு இருக்குங்க.
ஆ
அது யாருக்கிட்டே வளர்ந்துருக்குது.
ஓட்டி விட்டலாமா சார்? ஓட்டி விட்டலாமா?
ஆ கடிச்சுக்கண்ணா, நம்மள திருப்பி கடிச்சுக்கண்ணா, கம்முனுங்கண்ணா.
இரு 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 இரு. இந்த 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 அந்த பிஸ்கெட் எடுத்து அப்படி தூரமா போட்டு விடுங்க.
இல்லைங்க, அது பிஸ்கெட் சாப்பிடவே மாட்டேங்குது. அது
பிஸ்கெட்டே போட்டது சாட போடுகிறது.
இல்லை, நான் போட்டேனே, சாப்பிட்டுது.
ஆஹா, சாப்பிடல.
அந்த பிஸ்கெட்டை நீங்களே எடுத்து போடுங்க.
ஐயோ
நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், போடுறேன்.
நீங்க கையில எடுத்து கொடுங்க, கையில எடுத்து கொடுங்கண்ணா.
கையில எடுத்து.
இங்க பாரு, இங்க பாரு.
இந்த இந்த இந்த
இந்தா, இந்தா. இல்ல, இந்தா
அப்படியே போடுங்க ஒன்று ஒன்று.
இந்தா, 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 இந்தா.
பசி பசியில தான் இருக்குது.
ஐயோ,
உட்காருங்க, நான் பார்க்க உட்காருங்க.
பேக் வைங்க.
நீங்க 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 உட்காருங்க, நீங்க உட்காருங்கண்ணா.
ஹலோ பாஸ். அண்ணா, இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும். பேக்கில் என்னண்ணா இருக்கு? அந்த நாய் வேறு பிடிச்சி விட மாட்டேங்குதுண்ணா.
ஏற்பாடு இருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க எடுத்துக்கோ, நீங்க டக்கு டக்கு எடுக்க பேக் வருமா?
பேக் வேணும்னா
ஏ
மேலே ஏறுது அது. என்ன நாய் எங்க யாருது அது?
யாருதுன்னே தெரியலைங்க.
நல்ல நாயாச்சே, இங்க வந்துட்டுக்குது.
ஆ அவர் விட மாட்டேங்குது.
அவனை விட மாட்டேங்குது.
அவர் யாருன்னே தெரியல.
அவர் ஏதோ வாசனை கண்டுபிடிச்சிருக்கு.
அவர் நாய் இல்லைங்க.
வாசனை கண்டுபிடிச்சிருக்கு.
அவர் நாய் இல்லையாங்க. ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்றாரு அவர் வேற.
வா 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 வா.
ஆஹா, இந்த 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 இந்த
எனக்கு பிஸ்கட்லாம் வேண்டாம், எனக்கு அவர் தான் வேணுங்குது.
மேடம்
ஏய்
சார் வண்டி விட்டு அதை எடுத்துட்டு வேகமாக போயிடுங்க சார். எல்லாம் வேகமாக போயிடுங்க.
வேகமா நான் போறது இருக்குன்னா அது விட மாட்டேங்குது என்ன.
ஆ ஆ நீங்கள் போங்க, முன்னாடி மூவ் பண்ணி போங்க.
டேய் இங்க வாடா டேய்.
இப்போ எவ்வளோ ஹைட்டு வேறு இருக்குது.
கால் பண்ணீங்களா?
ஆ பண்ணிட்டாங்க. நான் இவ்வளோ உங்கள் நாய் நினச்சின்னு இருந்தேங்க. எங்கேருந்து வந்தீங்க நீங்கள் இப்போ? விருகம்பாக்கமா? இப்போ இங்கே எங்கே வந்தீங்க?
பீச்சுக்கு விளையாட வந்தேன் நான்.
அப்படியா? ஐயோ இல்லை இல்லை வேணாம். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே போனா, லைட்டாக உள்ளே போனா வேணாம். லைட்டாக அப்படியே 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 வெளில வேணாம். வெளில வெளில வேணாம். லைட்டாக வேணாம்.
புடிச்சிருக்கு, நான் வர முடியல.
லைட்டாக லைட்டாக நீ இந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் மூவ் பண்ணி வேணாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. வேணாம்.
நல்லா ஹெல்மெட் கொடுங்க, நான்
ஆ கிளம்பு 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 கிளம்புங்க கிளம்புங்க நீங்கள் சீக்கிரம் ஓடிடுங்க. இப்போ தந்து விட்டுறேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து விட்டுட்டு நீங்க எல்லாம் நவுந்துருங்க, அவ்வளவுதான்.
எனக்கு அவர் இங்கே ரெட்டை வந்து தூக்கி தூக்கின்னு போயிட்டுமா? ஏன் சார் அந்த நாய் வண்டி?
இல்ல உள்ளே இருக்கட்டும், ப்ளூ கிராஸ் வரட்டும்.
ம்.